அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் கவிஞர் லக்ஷ்மிபதி. ஐயா மதன் சிவாச்சாரிய வேலூர் ரொம்ப ஃபேமஸ். கோயில் கும்பாபிஷேகம்னா கூப்பிடுங்க மதனன்னுவாங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவர். இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளுங்க. எங்களுக்கு சிறப்பான நாள் என்று சொல்வது இந்த ஊருக்கு சிறப்பு சேர்த்தவர், மண்ணின் மகாராஜா என்று நான் அடிக்கடி மேடைகளில் சொல்கின்ற எங்கள் வாரியார் சுவாமிகளுடைய நினைவு நாள் இன்றைக்கி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் லண்டன் போனார். அதாவது அக்டோபர் மாதமே லண்டன் போயிட்டார். நவராத்திரி விழாக்காக அவரை புக் பண்ணுறாங்க. கையில் கடைசியில் ஐம்பது ரூபா வச்சுருக்காரு. அந்த ஐம்பது ரூபா கூட கார் ஏறி ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட்டு கிட்ட போகும்போது வேறு ஒருத்தருக்கு அந்த ஐம்பது ரூபாயும் கொடுத்துட்டார். வரவு செலவு நில்லு அப்படி தான் ஃப்ளைட்டு ஏறுறாரு. இதை சட்டசபையில் கூட பதிவு பண்ணியிருக்காரு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் ஞானசேகரன் அவர்கள். பின்னால் அதாவது வாரியார் சுவாமிகள் உடல்நிலை சரியில்லாமல் சென்னை திரும்புவதற்கு கூட கா பண வசதி நெருக்கடி. அப்படிப்பட்ட சூழ்நிலை நவராத்திரி விழா கொண்டாடுவதற்காக லண்டன் மக்களும் இங்கிலாந்து மக்களும் பக்கத்தில் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற பல்வேறு நாடுகளில் அவரை புக் பண்ணி அழைச்சிட்டு போயிருக்காங்க. லண்டன் போய் இறங்குறாரு. அந்த பனி ஆகலை, ஜுரமாக வந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார். படுத்துட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நவம்பர் மாதம் அஞ்சாந்தேதி சாயங்காலம் எல்லா நர்ஸுக்கிட்டெல்லாம் பேசுகிறாராம். மா நான் நல்லா ஆகிட்டேன், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு.
உபன்யாசம் பண்ணாரா நவம்பர்?
உபன்யாசம் ஆரம்பிக்கிறதுக்கு தான் போனார். அங்கே பண்ண முடியல, அவங்க நல்லா குளிர், அவரால் தாங்க முடியல.
ம்.
ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அஞ்சாந்தேதி சாயங்காலம் நர்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டேம்மா நல்லா ஆயிடுச்சு, நான் டெய்லி இது ஊருக்கு போகிறேன், அடுத்த முறை நல்லா வரும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் செயின் போடுறேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
சிரிச்சிருந்திருக்காரு. அன்றைக்கி மறுநாள் ஒரு ஃப்ளைட் ஏறி அந்த என்ன நம்ம அவர் துரதிருஷ்டம், அவருக்கு டைரக்ட் ஃப்ளைட்டு கிடைக்கல. லண்டன் டு மெட்ராஸ் பிரேக் ஆச்சு. பிரேக் ஆன இடத்துலேருந்து திருப்பி அவர் கீழே இறக்கி சென்னை வர அந்த ஃப்ளைட்டில் ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிறாங்க. அவரால் முடியல. ஸ்ட்ரெச்சில் வச்சு அவர் தூக்கி வந்து போய் நம்ம மெட்ராஸ் வர ஃப்ளைட்டில் ஏற்றினவங்க. மெட்ராஸ் கிட்ட வரும்போது, அதாவது அவர் கூட பயணித்த முக்கியமான நபர்கள் சொன்ன பதிவு என்னென்னா, அவர் ஃப்ளைட்டு சென்னை இறங்கு இறங்குவதற்கு லேண்டிங் ஆகிறதுக்கு முன்னே ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னே இப்போ இவன் எங்கேப்பா வந்திருக்கிறோன்னு கேட்டாங்களாம். திருத்தணிக்கு முன்னே நம்ம வந்துன்னுக்கிறோம் சாமின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அவர் நினச்ச மாதிரியே முருகன் ஆறுபடை வீடுகள் ஒன்றான திருத்தணியில் முக்தி அடைஞ்சாருன்றது தான் வரலாறு.
முக்தி அடைஞ்சிருக்காரு.
ஏன்னா அங்கே அது வரைக்கும் ஏறக்குறைய அவருக்கு மூச்சு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு யாரும் கவனிக்கலை. இருபது நிமிஷம் மீனம்பாக்கில் ஃப்ளைட் இறங்குது.
ம்.
சுவாமின்னு எழுப்ப போகிறாங்க, மூச்சே இருக்காது, மூச்சு இல்லை. எப்படி இருக்கும் பாருங்க.
அப்ப ம்.
ஏர்போர்ட்டில் அவர் வரவேற்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாரும் கடைசியில் சவத்தை தான் கீழே இறக்கி இறக்கியிருக்காங்க. வாரியார் சாமிகளை வரவேற்கணுன்னே வந்தவங்க எல்லாருமே மாலை மரியாதையோடு காத்திருந்தவங்கல்ல.
அவரு இல்ல, அவரு முக்தி அடைஞ்சார் தான். அவர் வந்து மனிதர் கிடையாது, மனிதரை எடுக்கல, முக்தி அடைந்த ஒரு ஜீவனை இறக்கியிருக்காங்க.
ஆமாம்மா இறக்கியிருக்காங்க. மயில் வாகனத்தில் வந்து என்னை முருகன் கூப்பிட்டுருக்குன்னு அடிக்கடி வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். விமானம் என்கிற மயில் வாகனத்திலே அந்த வடிவேலன் எங்கள் வாரியார் சாமிகளை அழைத்து முக்தி கொடுத்து அவரை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே இன்றைக்கு அவரது நினைவு நாள். பொதுவாக பெரியவங்களுடைய குரு பூஜையை நட்சத்திரம் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐப்பசி ஆயில்யம், அது பன்னெண்டாம் தேதி வருது.
ஆம். ம்.
வருகிற பன்னெண்டு ஐப்பசி ஆயில்யத்தில் அவர் முக்தி அடைஞ்சார். அந்த தமிழ் மாத நட்சத்திர பிரகாரம், இங்கிலீஷ் தேதி பிரகாரம் ஏழு பதினொன்று நவம்பர். அவருக்காக ஒரு அறக்கட்டளையும் கூட நம்ம வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். ஆண்டுதோறும் அங்கேயும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம். ஆக ஞான வளாகத்தில் அவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இன்றைக்கு இறைவனாக துதிக்கப்படுகிற அளவிற்கு அவருக்கு ஜீவ சமாதி அங்கே கோயில் இருக்கிறது. ஞான வளாகம் காங்கேயநல்லூரில். அவர் அவருக்கு மாதிரி யாருக்குமே அமையல மதன். பிறந்தது அதே தெருவு, அவர் வீட்டுக்கு நேராக அவருக்கு கோயில். எந்த மகானுக்கும் யாருக்குமே
அதோட அவர் நீட்டோட முருகர் சன்னதிக்கு நேரா அவர் என்னைக்கும் முருகருடைய பார்வையில யாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஜீவ சமாதி இருக்காது.
ஆ முருகர் சன்னதி நேராக அவருக்கு ஜீவன் சமாதி அமையல.
ஆமா. அவர் வாழ்நாள் முழுக்க அவர் அர்ப்பணிச்ச அந்த முருகனுக்காக ஒரு நாள் கூட அவருடைய உபன்யாசத்துல வயலோன் எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணை தான் சொல்லியிருக்கார் இல்லையா?
தலைவனும் தொண்டனும் கூட நான் ஒரு தலைப்பில் கட்டுரை கூட எழுதியிருக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாம ஒரு நாள் கூட அவர் ஆரம்பிச்சது இல்லை அந்த உபன்யாசம்.
எல்லாம் வல்ல வயலூர் எம்பெருமானுடைய திருவடிகளை அதனால ஆரம்பிப்பார்.
ரொம்ப ஆமா ஆமா ஆமா.
கைத்தலம் நிறைகனி அப்பமுடு அவல் பொறி என்று அந்த திருப்புகழ் ஆரம்பித்து தான் பாடுவார்.
திருப்புகழ்
கடைசியிலே முடிகிற போது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு அவர் சொன்னார்னா வாரியார் சாமி பிரசங்கம் முடியுது அப்படின்னு அர்த்தம்.
ஏன் முடியுதுன்ற அளவுக்கு வந்துடும்.
ஆமாம்.
ஏன்னா எல்லாருடைய பிரசன்னம் முடியுமான்னு பார்ப்பார்கள்.
அதனால் ஆமாம் முடிஞ்சிச்சு.
ஆனா வாரியார் சாமி தான் ஏன் முடியுது அப்படின்ற ஒரு
அப்படி அப்படிப்பட்ட வாரியார் சாமிகளுடைய அந்த அவர் பிறந்த மண்ணிலிருந்து அவருடைய பக்தர்கள், அடியார் பெருமக்கள், நேயர்கள், அன்பர்கள், அவரை நேசிக்கின்ற நாங்களெல்லாம் அவரை இன்றைக்கு வணங்குகிறோம். என்ன ஒரு பெரிய குறை, வாரியார் பேர் சொல்கிற மாதிரி அரசு அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவை கொண்டாடுது.
இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இவர் அவருடைய வாழ்க்கையை மறக்காம அவரோட ஒரு குருநாதரா ஏத்துண்டு வாரியார் தாசன்னு இவர் போட்டுக்கிறார் பாருங்க. வாரியார் சீடன் போறதோட வாரியார் தாசனுக்கு ஒரு பெரிய இது இருக்கு, பக்தி இருக்கு.
இரு
சீடர்னா குரு பக்தியோட முடிஞ்சிடும், தாசன்னா அவருக்காகவே அர்ப்பணிக்கிறதாக அர்த்தம். அதனால இந்த வாரியார் தாசன் அப்படின்ற ஒரு பேரை இவர் முன்னாடி ஒரு அடமொழியில வச்சிருக்காருன்னும் போது அந்த வாரியார் சுவாமியே இவரை தாசரை ஏத்துன்றதா தான் அர்த்தம். நம்ம அது மறைமுகமான ஒரு அனுகிரகம்.
நன்றி நன்றி நன்றி. இப்போது அவர் பிறந்தது இருபத்தஞ்சி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. மல்லையதாசர் கனகவள்ளி தாயாருக்கு மகனாக பிறந்தவர். பதினோரு குழந்தைங்கன்னு சொல்லுவார் அடிக்கடி. காங்கேயனுக்கு நல்ல ஊர் காங்கேய நல்லூர், அந்த ஊரில் தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவார். அவர் சின்ன வயசுலேயே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் பத்தொன்பது வயசில் வீணை கற்றுக்கின்னு அமிர்தவல்லி என்ற அம்மாவா தாய் மாமன், அது அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கினார். மாமியார் ஊர் காங்கேயநல்லூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற வெடியங்காடு மாமியார் வீட்டுக்கு கட்ட வண்டி மாட்டு வண்டியில் தான் போவார் வாரியார் சாமி. அந்த காலத்தில் வக்கீல் போட்டுட்டு அது மேலே போ போவாருன்னு சொல்லி அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ ரெஸ்ட் எடுக்க வள்ளிமலையில் அந்த வண்டி நிற்குமா, மாட்டு வண்டி. அதில் இறங்கி வள்ளிமலைக்கு எதனா செய்யணுமே, வள்ளியம்மா பிறந்த ஊராச்சே, முருகன் கா பாதம் பட்டாச்சுன்னு அப்படியே நினச்சி நினச்சி தான் வள்ளிமலையை அவர் ரொம்ப அளவுக்கு பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணார்.
வயலூர் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு வள்ளிமலை கும்பாபிஷேகத்தை நான் ரொம்ப சிறப்பாக நடத்தார்.
வள்ளிமலை
அவரை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய க அறிவுரைகள், அறவுரைகள்
அவருடைய வள்ளி கல்யாணம் ஸ்பீச் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
ரொம்ப ஒரு
கந்த சஷ்டியில் ஆறு நாள் வேலூரில் அவர் சண்முக சங்கத்தில் செஞ்ச பிரசங்கம். அவருடைய ஏற்கனவே நூறு நூற்றம்பது புக்கு இருக்குது, இரநூத்தம்பதுக்கு மேலே சிடி இருக்குது, ஒளிநாடாக்கள், குகை அவருடைய குகஸ்ரீ பதிப்பகம் வெளியீட்டுலாம் இருக்குது. நமக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கிறாருன்னு நான் நதிக்கரையில் ஒரு கலங்கரை விளக்கம்னு ஒரு புக்கே எழுதியிருக்கேன் சாமிக்காக. என்ன ஒரு பிரச்சனை, ரெண்டாவது பதிப்பு கூட போட்டேன். ரெண்டாவது பதிப்பு கூட ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்து மேடையில் வாங்குறது கூட யோசிக்கிறாங்க. இருநூறு புக்கு தான் என்னால் போட முடியுது. அப்படி வாரியார் சாமிகளுக்காக நம்ம தொண்டு செய்யணும்னு நினைக்கிறது காரணம் என்னென்னா, இந்த மக்கள் நல்லா இருக்கணுமே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிற திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த திருக்குறள் படி மக்கள் வாழணும்னு ஆசைப்பட்டவர். இந்த மக்களெல்லாம் நல்ல நிலைக்கு உயரணும்னு இந்த அறவுரைகளை சொன்னார். இலக்கியம் படித்தார், பக்தியை படித்தார், எல்லாத்தையும் கலந்து நயம்பட நகைச்சுவையாக இந்த மக்கள் மனங்களிலே ஆழ கருத்துக்களை பதிய வைத்தவர் அருள்மொழி அரசு திருமுருக கிருபானந்த வாரியாருடைய நினைவு நாளிலே ஐப்பசி ஆயில்யத்தில் அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு இங்கிலீஷ் தேதி ஏழு பதினொன்று. இதே ஐப்பசி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே குரு பூஜை கண்டவர் நமது கலசப்பாக்கத்திலே பக்கத்தில் இருக்கின்ற பூண்டி மகான். பூண்டி மகானுக்கு ஐப்பசி அனுஷத்தில் குரு பூஜை தொடர்பு இருக்குது.
எல்லாருக்கும் ஐப்பசியோட ஒரு தொடர்பு இருக்கு.
ஐப்பசி ஆயில்யத்தில் நம்ம சுவாமிகளுக்கு குரு பூஜை. எல்லாம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற வாரியார் சுவாமிகள் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதர் கேட்டார். அருணகிரிநாதர்கிட்ட இவர் கேட்டார், வாரியார் சாமிகிட்ட நாங்கள் கேட்குறோம். நன்றி, வணக்கம்.